என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நான் வெற்றி களிப்பில் உன் முன்னால் வந்து நின்று இந்த வெள்ளிக்கிழமையின் வெள்ளி வரத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். வரமருளக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளல்லவா? இந்த நாளில் இரவுக்குள் உன் கண்ணில் நான் பட்டு இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் செவி வந்து சேர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்று சொல்லி என் பிள்ளை விடை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உனக்கு கொடுக்கின்ற வரமானது உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட துன்பத்திலும் நீ நினைத்த மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. எல்லா நேரமும் வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமை என்றவுடன் என் குழந்தை தாயானவள் என்னை தேடி வந்தது உண்மை என்றால் நான் சொல்கின்ற வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் உண்மையாக மாறும். என் பிள்ளையே, நம்பிக்கையும் வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். இந்த நம்பிக்கையினால் நீ அடைந்தது ஏராளம். ஆனால் அது என்னவென்று உனக்கே தெரியாது. நீ எதையெல்லாம் சாதித்தாய், எந்த விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டாய் என்பது ஒரு பொழுதும் உனக்கு தெரிந்து விடுவதில்லை. எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு மனநிறைவான விஷயங்களையும் எண்ணி எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் இழந்து விட்டதாக நீ நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையானதாக உன் கைகளில் வந்து சேரக்கூடிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நாம் மிகவும் கஷ்டமானதாக தான் சந்திக்கப் போகிறோமோ என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே உன்னை நல்லபடியான நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. எப்பொழுதுமே உன்னாலான நல்ல விஷயங்களை நீ செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா நானும் உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கின்றேன். வெள்ளிக்கிழமையில் என்னை கண்டுவிட்ட உடனேயே என் பிள்ளை உன் மனதிற்குள் நிச்சயமாக சந்தோஷமும் சேர்ந்து வருகிறது அல்லது கவலைதான் சேர்ந்து வருகிறது என்றால் அதனை நீ என்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லிவிடு. சந்தோஷத்தை நிறைவாக பெறுகிறாய் என்றால் வாழ்க்கை எங்கோ ஓரிடத்தில் உனக்கிருக்கின்ற துன்பங்களை எல்லாம் களைந்து உனக்கான நன்மைகளை தரத் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம்.
இல்லை அம்மா, என்ன நாளானாலும் எனக்கு கவலைதான் வருகிறது என்று நீ சொல்வாயானால் ஏதோ ஓரிடத்தில் நீ தயங்கி நிற்கிறாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, தயக்கம் அதிகமாக வந்து விட்டாலே இந்த வாழ்க்கை நீ நினைத்ததையும் நீ கேட்டதையும் உனக்கு கொடுக்காமல் அங்கே நிற்க வைத்துவிடும். ஏதாவது ஓரிடத்தில் உனக்கான வெற்றி அங்கே நின்று கொண்டிருக்கும். வெற்றி என்பது உனக்கு நிரந்தரமானது. அந்த வெற்றியை நீ எப்பொழுது எப்படி பெறுகிறாய் என்பது மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைத்தது போலெல்லாம் சட்டென்று எந்த ஒரு மாற்றத்தையும் கண்டுவிட முடியாது. ஆனால் மாற்றங்கள் நடக்கும் பொழுது நீயே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை அது கொடுக்கும். நினைத்து நினைத்து பார்த்து வாழ்க்கையில் நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு நன்மைகள் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான கேள்விகள் பல இருந்தது. எப்படி உன்னால் முடியும் என்று பலர் உன்னை பார்த்து சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும் என்று நீ நிரூபித்து காட்டவில்லையா? உன்னால் நடத்த முடியும் என்று நீ நம்பிக்கையோடு இருக்கவில்லையா? அப்பேற்பட்ட வாழ்க்கை, அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இன்னமும் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்றதல்லவா? இனியும் நீ எதிர்பார்த்தது உனக்கு நடக்கும். இனியும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய முயற்சிக்கான பலனாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேடி தேடி அலைந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் எப்பொழுதும் நம்மை வந்து சேரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எவ்வளவுதான் தேடினாலும் அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் சட்டென்று உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்து விடும். ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு திருப்பங்களையும் கண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். மனது நாம் ஒன்று யோசிக்க அது ஒன்று நடக்கிறதே என்று எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டிருக்கிறதல்லவா? ஆனாலும் என் பிள்ளையே, மனநிறைவான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை எந்த கட்டத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுக்காது. நீ எண்ணங்கள் போல உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் தான் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மாற்றங்களும் திருப்பங்களும் நம்மை எந்த அளவிற்கு வாழ்க்கையை நோக்கி பயணிக்க வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நல்லதொரு திருப்பத்தை உன்னால் காண முடியும். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, நான் உனக்கு ஆறுதல் சொல்லவில்லை. உண்மையில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அதைத்தான் எப்பொழுதும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்கள் என்று உனக்கு தெளிவாக புரிகின்றதோ அன்று நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக அடைவாய். நினைத்ததை விடவும் சிறப்பான திருப்பங்களை நீ நிச்சயமாக பெறுவாய். இந்த வாழ்க்கை நீ கேட்டதை எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய வெகுமதி என்னவோ அது நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய உழைப்பிற்கேற்ற மரியாதை கிடைக்கவில்லை என்று நினைக்கின்றாய். யாருமே சரியாக உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். எல்லோருடைய எண்ணங்களும் உன் மீது சரியாக இல்லை என்று நீ யோசிக்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எதை எடுக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள தொடங்கு. நீ வேண்டிய விஷயங்களும் நீ விரும்பிய மாற்றங்களும் உனக்கு நடக்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனையே உன்னால் நிறைவாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட உன் மனது, நம்பிக்கை கொண்ட உன் வாழ்க்கை என்று இவையெல்லாமும் எப்பொழுதுமே உனக்கு சரியான சந்தர்ப்பத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு வாழத் தொடங்கி இருப்பது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக உன்னை நான் தேடி வந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரமும் சரியான வாய்ப்புகளும் உனக்கு இதுநாள் வரையிலும் கிடைக்கவில்லை என்பதனை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இப்பொழுது நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு இதையெல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்க என்னாலான அத்தனை முயற்சிகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நான் தயாராகிவிட்டேன். இனி எதற்கும் கலங்காமல், எந்த நிலைக்கும் நீ மயங்காமல் உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பது இந்த வராகி என்பதனை மட்டும் நீ நம்பத் தொடங்கு. என் பிள்ளையே, உனக்கு புரிகின்றதா? அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதில் பதிகின்றதா? யாரையும் நம்பாதே என்று உன் தாயானவள் நான் சொல்கின்றேன்.
உனக்காக நான் இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் மட்டும் நீ பகிர்ந்து கொள் என்று நான் சொல்கின்றேன். எந்த உதவியாக இருந்தாலும் என்னிடத்தில் மட்டும், அதாவது நீ வணங்குகின்ற தெய்வங்களிடத்தில் மட்டும் பகிர்ந்து கொள். உன்னிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் இவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. தன் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணங்களை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக பெற்றுக்கொள்ள விரும்புகிறாய் என்றால் நான் சொல்வது போல எப்பொழுதுமே என் பிள்ளை மனதை கலங்க விடாமல் நம்பிக்கையோடும் தைரியமாகவும் இருந்து கொண்டிரு. உனக்கு நடப்பதை நான் இருந்து நடத்தி கொடுப்பேன். உனக்கான வாழ்க்கையின் நிம்மதிகளை நான் என்றும் உன்னுடையதாக்கி கொடுப்பேன். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்கி நிற்பதை பார்க்க விருப்பமில்லாத உன் தாயானவள் இப்பொழுதும் உன்னுடைய கலக்கத்தை கண்டுதான் இந்த வெள்ளி வரத்தினை கொடுத்து விட வேண்டும். அப்படியாவது என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பாய் என்று நினைத்து ஓடோடி வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு மாற்றங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் சரியான புரிதலில் கொண்டு நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை பெறுவதற்கு நீ தயாராக இரு. என்ன மாற்றங்கள் உனக்கு வந்திருந்தாலும், என்ன திருப்பங்களை நீ சந்தித்திருந்தாலும், உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் எங்கு இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்பதனை மறந்துவிட்டு நடப்பது எல்லாம் உன் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு. உன்னால் முடியாது என்றவர்கள் சொன்னவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட தயாராகிவிடு. நினைத்த மாற்றங்களையும் எதிர்பார்க்கின்ற திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிருந்தால் போதும். இனி எல்லா சந்தர்ப்பங்களையும் தாண்டி உன்னால் நிச்சயமாக வாழ முடியும். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகளை நீ நினைத்தது போல உன்னால் நிச்சயமாக மாற்றிவிட முடியும்.
நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுப்பதை விட நீ ஆசைப்பட்டதை உன் வாழ்க்கையாக்கி தருவதற்கு நான் தயாராகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதையுமே பெற முடியவில்லையே என்று யோசித்து கொண்டிருந்தாயல்லவா? இனி பெறப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகியின் வெற்றி வாக்கு வெள்ளிக்கிழமையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் மனமகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள தொடங்கு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் சாதிக்க முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் உன் வசமாக வேண்டியது அத்தனையும் நிச்சயமாக உன் வசமாக மாறும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாறும். நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கான நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் மனநிறைவோடு உனக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு வெள்ளியில் உன்னை தேடி வந்த இந்த வராகி என்னை அவமதிக்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனியாவது அம்மாவின் அன்பு உனக்கு நிறைவாக நிறைந்து நிற்பதை உணர்ந்து விட்டாய் என்பதனை நீ எனக்கு தெரியப்படுத்து. வஜ்ரகோஷம் என்று எனக்கு பதிவிடு அம்மா, அதனை புரிந்து கொள்வேன். நான் எந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை, எந்த சூழ்நிலையில் நீ என்னை ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொள்வேன். என் பிள்ளையின் அன்பு என்றுமே எனக்கு வேண்டும். நான் அன்பை அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.